ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க doctor Bharathi, chief consultant A L Arokya spine and bone care centre இருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் இடுப்புல இருக்கக்கூடிய ஜவ்வு விலகிடுச்சுன்னா அது சரியாகுமா டாக்டர், அது வந்து எவ்வளவு தூரம் சரியாகும், எனக்கு பெட்டர் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட் கேட்பாங்க. ரீசன்ட் ரிசர்ச் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா நிச்சயமா இது பெட்டர் ஆகும். அதே போல இந்த டிஸ்க் வந்து எந்த அளவுக்கு சிவியரா இருக்கு, எந்த நரம்பு வந்து அழுத்திட்டு இருக்கு, எந்த இடத்துல protrusion ஆயிருக்கு, இதெல்லாம் பொறுத்து கண்டிப்பா பெட்டர் ஆயிடும். அது மட்டும் இல்லாம இந்த டிஸ்க் அப்படிங்கிறது வந்து இது விலகி போய் இந்த நரம்பு மேல அழுத்துது, இல்ல வீங்கி போய் நரம்பு மேல அழுத்துதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம சுருக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சரியாயிடும். ஒரு இடத்துல ஒரு பொருள் வந்து அடிபட்டிருக்கு இல்ல வந்து டேமேஜ் ஆயிருக்குன்னா அதை வந்து சரி பண்ணி எடுத்துட்டு வரணும்னா அந்த இடத்துக்கு வந்து நிறைய ரத்த ஓட்டம் தேவை. சோ ப்ராப்பரா நமக்கு பாடியில ரத்த ஓட்டம் கரெக்டா இருக்கா அப்படிங்கறத பாத்துக்கணும். அதே போல ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்து நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தணும்னா நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ அதிகமா கொடுக்கணும். அதே போல ரத்த ஓட்டம் அதிகமாகிற மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்தோம்னாலே அது செட் ஆகி வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப பேஷண்ட்டுக்கு வந்து இந்த ஜவ்வு விலகி சைட்ல உங்களுடைய வலது பக்கமா இருக்கக்கூடிய நரம்பு மேல அழுத்திட்டு இருக்கு, உங்களுக்கு வலது கால் பெயின் இருக்கு, வலது கால் வந்து குடைச்சல் இருந்துட்டே இருக்கு, நைட்டு தூங்கும் போது இழுத்து பிடிச்சிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு வலது பக்கமா இந்த ஜவ்வு விலகி போய் இந்த நரம்பு மேல அழுத்திட்டு இருக்கு. சோ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கும் போது இது நல்லா விரிஞ்சு இந்த நரம்பு வந்து சப்ளை கிளியரா இருக்கிறதுனால கிளியரா ஆகும். சோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா இந்த பக்கம் ஜவ்வு விலகி போய் நரம்பு மேல அழுத்திட்டு இருந்தோம்னா இந்த நர்வ் ரூட் வந்து கிளியர் ஆகும். இன் கேஸ் சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து பின்புறமா முதுகு தண்டுவடத்தையே அழுத்திட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கண்டிப்பா நின்னுட்டு குனியக்கூடாது, அது வந்து ஸ்ட்ரெயின் கொடுக்கும். ஆனா படுத்த மாதிரி நம்ம குனியும் போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பின்புறமா இருக்கக்கூடிய எலும்பு வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். அதை விரிஞ்சு கொடுக்கறதுனால இங்க இருந்து விலகி வந்திருக்க ஜவ்வு வந்து உள்ள போறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. அதே போல நம்ம வந்து டிராக்ஷன், நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, பிசியோதெரபி டிராக்ஷன். சோ அந்த டிராக்ஷன் என்ன பண்ணும், இங்க ஒரு பெல்ட் போட்டுருவாங்க, இங்க ஒரு பெல்ட் போட்டுருவாங்க. சோ பெல்ட் போடும்போது என்ன ஆகும், நல்லா இழுக்கிறதுனால இந்த ஜவ்வு வந்து உள்ள போய் செட் ஆயிக்கும். சோ இதை வந்து நீங்க மேனுவலா வீட்டுல பண்ணலாம், அதே போல நிறைய exercise மூலமாவும் நீங்க பண்ணலாம். சோ அதெல்லாம் என்னென்ன exercise, நீங்க எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். பட் ஸ்டில் இந்த exercise எல்லாம் ஒரு ஒரு டிஸ்க் பல்ஜுக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களுக்கு வந்து சென்ட்ரல் protrusion இருந்ததுன்னா நம்ம வேற மாதிரியான exercise கொடுக்கணும். அதே போல ரெண்டு பக்கம் வர நரம்பு மேல அழுத்திட்டு இருக்கு, நியூரல் ஃபெராமினல் protrusion இருந்ததுன்னா அது வந்து வேற மாதிரி exercises கொடுக்கணும். அதே போல டிஸ்க் வந்து எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, மைல்டா இருக்கா, மைல்டு disc bulge இருக்கா, protrusion இருக்கா, எக்ஸ்ட்ரூஷன் இருக்கா, சிக்வஸ்ட்ரேஷன் இருக்கா, இந்த டைப்ஸ்ல என்ன மாதிரியான டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிருக்கு, இது எல்லாத்தையும் பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு ப்ராப்பரா exercise வந்து கொடுக்கறது நல்லது. நான் இப்ப சொல்றது ஒரு சிம்பிளா உங்களுக்கு வந்து disc bulge ஆயிருக்கு, உங்களுக்கு பெயின் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த exercise எல்லாம் நீங்க வீட்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அப்கோர்ஸ் ஒரு exercise வந்து உங்களோட பாடிக்கு வந்து பெயின் அதிகமா கொடுக்குது அப்படின்னா அந்த எக்ஸசைஸ கொஞ்ச நாள் மெதுவா நிறுத்தி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றது தான் நல்லது. அதே போல ஒரு exercise பண்ணும் போது பெயின் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ப்ராப்ளம் அதிகமா அக்ரவேட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்கு. சோ ஒரு நல்ல டாக்டரோட கைடன்ஸ் மூலமா இதை பண்றது பெட்டர் ஆப்ஷன். பட் ஆனா சிம்பிளா இருக்கக்கூடிய exercise எல்லாம் பெயின் எல்லாம் உங்களுக்கு தரல, இதை பண்ணும் போது எனக்கு பெட்டரா இருக்கு டாக்டர் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ இப்போ வாங்க exercise க்கு போலாம். சோ இப்போ disc bulge வந்து என்னென்ன ஸ்டேஜ்ல எந்தெந்த இடத்துல எல்லாம் அழுத்தம்னு இன்னும் கிளியரா டீட்டெயிலா சொல்றேன் உங்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் வந்து டிஸ்க். இந்த டிஸ்க் பின்னாடி இந்த ஒயிட் கலரை பாத்தீங்களா, இதுதான் வந்து ஸ்பைனல் கார்டு போற அந்த ஒரு ஹோல்ஸ். சோ இங்கதான் ஸ்பைனல் கார்டு வந்து போகும். சோ இந்த டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி இந்த ஸ்பைனல் கார்டு அழுத்தலாம், இல்ல இங்க அழுத்தலாம். இந்த ஸ்பைனல் கார்டுல இருந்து வெளியில இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு நரம்பு ரூட் போகும், அந்த நரம்பு ரூட் அழுத்தலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இங்க சில நரம்பு ரூட் இருக்கும். சோ அதை எக்ஸ்ட்ரா ஃபொராமினல் டிஸ்க் பல்ஜ்னு சொல்லுவோம். சோ அதையுமே அழுத்தலாம். சோ இப்போ வந்து சென்ட்ரா அழுத்திட்டு இருக்கு அப்படின்னா அது வந்து Central Canal Disc Bulge அப்படின்னு சொல்லுவோம். சோ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ இந்த டிஸ்க் வந்து ப்ளூ கலர்ல இங்க ஹைலைட் பண்ணிருக்கேன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துலயும் பல்ஜ் ஆகலாம், இங்கேயும் பல்ஜ் ஆகலாம், இங்கேயும் பல்ஜ் ஆகலாம், இங்கேயும் பல்ஜ் ஆகலாம். சோ பேஷண்ட்டுக்கு எந்த இடத்துல பல்ஜ் ஆகுதோ அதை பொறுத்து நம்ம exercise ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் கூட பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும், பிளஸ் வந்து பெட்டர் ரிலீஃப் கிடைக்கும். சோ அந்த இடத்த வந்து ஹீல் பண்றது எப்படின்னு நமக்கு தெரியும். சோ இப்போ வந்து இப்போ சென்ட்ரலா இந்த இடத்துல disc bulge இருக்கு அப்படின்னா உங்களோட ஸ்பைனல் கெனால் இங்கதான் நரம்பு ரூட் இருக்கும் இல்லையா, அதாவது முதுகு தண்டுவடம் இருக்கும் இல்லையா. சோ அந்த நரம்பு ரூட் இருக்கிற ஸ்பேஸை வந்து நம்ம ஃப்ரீயா ஓபன் பண்ணி விட்டாதான் அவங்களுக்கு வந்து நல்லா ரிலீஃப் கிடைக்கும். சோ அதனால அந்த நரம்பு ரூட்டை வந்து ரிலீஃப் பண்றதுக்கான exercise இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். சோ இப்போ வந்து நீங்க வந்து பெட்ல நார்மலா படுத்துக்கங்க. மல்லாக்கா படுத்துட்டு ஒரு காலை மட்டும் மடக்கி வயிற்றுக்கிட்ட எடுத்துட்டு வரணும். மெதுவா ஒரு காலை மடக்கிக்கோங்க, ஃபிங்கர் ஹோல்டு பண்ணிக்கோங்க, அப்படியே வயிற்றுக்கிட்ட எடுத்துட்டு வரணும். சோ இப்படி பண்றதுனால பின்னாடி வந்து முதுகு தண்டு வடத்துக்கிட்ட அதாவது சென்ட்ரா protrusion இருக்கு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். அதனால பேஷண்ட்டுக்கு வந்து ரிலீஃபா ஃபீல் பண்ணுவாங்க. சோ உங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம் இருக்கு அப்படின்னா இதை வந்து நீங்க வீட்டுல வந்து மெதுவா படுத்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு சில பேஷண்ட்டுக்கு வந்து இந்த லெவல்ல தூக்குறாங்க அப்படின்னா அந்த லெவல்ல தூக்குனா பெயின் இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்போ நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா எந்த லெவல் வரைக்கும் பண்ணா உங்களுக்கு பெயின் இல்லையோ நீங்க கம்ப்ளீட்டா செஸ்ட் கிட்ட எடுத்துட்டு வரணும்ன்றது கிடையாது. கொஞ்சம் மேல ரைஸ் பண்ணிக்கோங்க. சோ உங்களுக்கு இங்கதான் எடுத்துட்டு வர முடியும்னா அப்கோர்ஸ் நீங்க இங்க வரைக்கும் செஞ்சுட்டு உங்களோட தலையை லிஃப்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பவுமே பேஷண்ட்டுக்கு வந்து பெயின் வந்து கால்ல தான் இருக்கும். அதனால வந்து நீங்க உங்க தலையை லிஃப்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலும் அதே மெக்கானிசம் அதே சேம் ஆக்ஷன் வந்து உங்களோட முதுகு தண்டுவடத்துல நடக்கும். சோ மெதுவா காலை வந்து கீழே நீட்டிக்கோங்க. இப்போ மெதுவா ரெண்டு காலையும் மடக்கி வயிற்று மேல வச்சுக்கோங்க. சோ ஃபிங்கர் லாக் பண்ணிக்கோங்க. ஃபிங்கர் லாக் பண்ணிட்டு மெதுவா செஸ்ட் கிட்ட எடுத்துட்டு வந்துக்கோங்க. சோ இதுவுமே உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்பைனல் கார்டை வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். இதுலயுமே நாங்க நீங்க மெதுவா உங்களுக்கு நீங்க நல்லா பிளெக்சிபிளா இருந்தீங்கன்னா உங்களோட தலையை வந்து நீங்க வந்து ரைஸ் பண்ணிக்கலாம். சோ இப்படி ரைஸ் பண்ணிட்டு one two three four five five counts வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு மெதுவா தலையை கீழே வச்சுட்டு ஃபிங்கரை ரிலீஸ் பண்ணிட்டு கால்களை வந்து நேரா நீட்டிக்கலாம். சோ இந்த மாதிரி நீங்க ஃபைவ் கவுண்ட்ஸ் ஃபைவ் டைம்ஸ் வந்து ரெகுலரா பண்ணணும் நடுவுல disc bulge இருந்ததுன்னா. இப்போ வந்து இந்த disc bulge இந்த ரெண்டு சைட்ல இருக்கு அப்படின்னா சைட்ல போற நரம்பு வந்து வெளியில வர மாட்டேங்குது. சோ இது வந்து ஃபொராமினல் நர்வ் ரூட்னு சொல்லுவோம். சோ அந்த ஃபொராமினாவை வந்து நம்ம ஓபன் பண்ற மாதிரி exercise கொடுத்தா பேஷண்ட்டுக்கு ரிலீஃப் இருக்கும். சோ அது என்னென்ன exercise னு சொல்லிட்டு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். சோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சைடா பெயின் இருக்கு அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு எந்த சைடு பெயின் இருக்கோ அந்த சைடு வந்து மேல இருக்கிற மாதிரியும் நீங்க படுத்துக்கணும். அதே போல கீழே வந்து உங்களுக்கு ஒரு டவலோ இல்ல வந்து பெட்ஷீட்டோ நல்லா உருண்டையா ரோல் பண்ணிட்டு மெதுவா உள்ள வந்து சொருவிக்கங்க. சொருவிட்டு ஒரு டென் டு பிப்டீன் கவுண்ட்ஸ் வரைக்கும் அப்படியே மெதுவா படுங்க. அப்புறம் மெதுவா எடுத்துட்டு மறுபடியும் இதே போல ரோலை வந்து உள்ள வச்சுக்கோங்க. சோ இது வந்து உங்களுக்கு சைட்ல வந்து disc bulge இருந்ததுன்னா ஹெல்ப் பண்ணும். அதே போல நின்று ஒரு exercise பண்ணணும். அதுவுமே வந்து உங்களுக்கு சைட்ல disc bulge இருந்ததுன்னா ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதையும் நான் இப்ப செஞ்சு காமிக்கிறேன். சோ இப்படி நேரா தரையில நின்னுட்டு ஒரு ஒன் ஃபீட் டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி காலாகட்டி வச்சுக்கோங்க. இப்போ எந்த பக்கம் உங்களுக்கு அதிகமா பெயின் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்து பாடியை வந்து வளைச்சு exercise பண்ணணும். மெதுவா உங்களோட ஒரு கையை வந்து நல்லா லிஃப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு இந்த சைடு கால்ல வந்து பெயின் வந்து ரேடியேஷன் ஆகுது அப்படின்னா அந்த பக்கமா நீங்க இடுப்பை சாய்ச்சு நல்லா வளைக்கணும். One two three four five மெதுவா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு பண்ணா கண்டிப்பா இன்னொரு சைடும் பண்ணிக்கோங்க, அதுதான் பெட்டர். மெதுவா கீழே எடுத்துட்டு வந்து அந்த சைடும் நீங்க பண்ணிக்கணும். மெதுவா நல்லா ஹிப்பை வந்து ஃபிளெக்ஸ் பண்ணணும். One two three four five relax. நேரா எடுத்துட்டு வந்துக்கோங்க. அதே போல இப்போ நான் வீட்ல இருந்தே வந்து நார்மலா ஒரு exercise மூலமா உங்களுக்கு வந்து ஒரு டிராக்ஷனோட எஃபெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி நின்னுட்டு தாடாசனம்னு சொல்லுவோம் இத. கை ரெண்டும் மேல நல்லா தலைக்கு மேல ஸ்ட்ரைட்டா ரைஸ் பண்ணிக்கோங்க. மெதுவா ரைஸ் பண்ணிட்டு காலையும் குதிங்காலையும் நல்லா தூக்கிட்டு நல்லா கையை வந்து மேல ஸ்ட்ரெச் பண்ணணும். மேக்சிமம் எவ்வளவு ஸ்ட்ரெச் பண்றோமோ முடியுமோ அவ்வளவு ஸ்ட்ரெச் பண்ணணும். அப்படி ஸ்ட்ரெச் பண்ணும் போது இங்க இருக்கக்கூடிய அந்த ஜவ்வு எலும்பு எல்லாமே அதனோட ஸ்பேஸை வந்து நல்லா விரிஞ்சு கொடுக்கும். சோ அப்படி விரிஞ்சு கொடுக்கும் போது உங்களுக்கு ஒரு டிராக்ஷனோட எஃபெக்ட் வந்து இதுல கிடைக்கும். மெதுவா இப்போ கைகளை கீழே எடுத்துட்டு வந்துட்டு குதிங்கால மெதுவா தரையில வச்சுக்கணும். நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க.